இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறாங்க, அதனால ஜனநாயகம் செத்துக்கிட்டு இருக்கு, எந்த விதமான நல்ல விஷயங்களையும் நாம் செய்ய முடியாதுன்னு ஏன் சொல்றாங்க? ஓட்டுக்கு பணம் கொடுத்த அந்த அவலம் முதன் முதலாக ஆரம்பிச்சது தூத்துக்குடி. அது திருமங்கலம் ஃபார்முலா இல்லைங்க, திருமங்கலத்தில் ஆரம்பிக்கல. யாரு மேல ஆரம்பிச்சாங்கன்னா வஉசி ஐயா மேல ஆரம்பிச்சாங்க. தூத்துக்குடியில வஉசி ஐயா குறிப்பாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை எதிர்த்து ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு, என்னுடைய கப்பல் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து கொழும்பு செல்லும், உன்னை நான் எதிர்ப்பேன், ஈஸ்ட் இந்தியா கம்பெனியினுடைய ஆதிக்கத்தை நான் ஒழிப்பேன் என்று ஆரம்பித்த பொழுது இங்கிலாந்துக்காரன் எவ்வளவு ஃபீஸ் வாங்குறானோ அதுல பாதி ரேட்டுக்கு இங்கிருந்து சரக்குகளை கொண்டு போனார். பாதி ரேட். அப்படி இருந்தும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனினால தாக்கு பிடிக்க முடியல. அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, East India Company Swadeshi steam navigation company எதிர்ப்பதற்காக யாரெல்லாம் எங்களோடு வர்றீங்களோ வஉசி ஐயா கப்பல்ல போகாம ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு வந்தீங்கன்னா ஒரு கொடை இலவசம்னு சொன்னாங்க. கொடை இலவசம் எப்ப ஆரம்பிச்சாங்க? வஉசி ஐயாவை காலி பண்ணதே இலவசம் தான். சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை காலி செய்ததே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கொடுத்து. இது சரித்திரம், இது யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி யாரெல்லாம் அவங்க கப்பல்ல ஏறுறாங்களோ கொடை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் வஉசி எங்க போனாங்க? செக்கிழுத்தார். ஒரு தேசியவாதி, நிறைய பணம் இருந்த மனிதர், நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்த மனிதர், நேரடியாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை கண்ணுக்கு கண்ணை பார்த்து உனக்கு எதிராக என்னுடைய கப்பல் போகும் என்று சவால் விட்டு வெற்றிகரமாக அந்த கப்பல் நடத்தியும் காட்டினார். ஆனா எது சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி என்கின்ற வஉசி ஐயாவுடைய நிறுவனத்தை எது இழுத்து மூடியதுன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கொடுத்த இலவசம். அது குடையிலிருந்து ஆரம்பித்து பல ரூபத்தில் எடுத்து அங்க கஸ்டமர் போகாம எல்லோருமே இந்த கப்பல்ல வரும்படி பார்த்து கொண்டார்கள். வஉசி ஐயானால கப்பலை இயக்க முடியல, கப்பலை வந்து மூடினார். அதன் பிறகு செக்கிழுத்தார், கஷ்டப்பட்டார். அதனால் இது நமக்கு புதிதல்ல. ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரனே இலவசத்தை கொடுத்து தான் நம்மளை அடிமைப்படுத்தினான். அதனுடைய வழித்தோன்றலாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இவன் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான். அவரு கொடை தான் கொடுத்தான், இவன் கொலுசு, ஹாட் பாக்ஸ். முதல்ல எல்லாம் திருமங்கலம் ஃபார்முலாங்கிறது ஒரு நாள் பணம் தான். இப்ப 4 நாள் 4 முறை பணம், 2 முறை குடல், 2 முறை தலைக்கறி, 1 முறை கால்கறி. நீங்களே ஈரோடு வந்து பார்த்தீங்கன்னா 30 நாள் 30 நாள் காலையில இலவசம், 30 நாள் சாயந்தரமும் இலவசம். இப்படி இருக்கும் பொழுது இந்த ஜனநாயகம் எங்க போய் முட்டு சந்தில போய் நிக்க போகுது? யாருக்கு என்ன நல்லது நடக்க போகுது? ஒரு பூக்கார அம்மாக்கு நல்லது நடக்க போதா? முத்ரா லோன் கிடைக்குமா அந்த அம்மாக்கு? 50,000 ரூபா ஒரு பூக்கார அம்மாக்கு லோன் கொடுத்து, அம்மா இன்னைக்கு தள்ளு வண்டியில பூக்கார அம்மா சகோதரி நீங்க தள்ளு வண்டியில பூ வித்துக்கிட்டு இருக்கீங்க, முத்ரால லோன் கொடுக்கிறோம், நீங்க அடுத்த கட்டத்திற்கு போக முடியுமா? அதை மோடி நினைக்கிறார்.
பூக்காரம்மாக்கு இன்னொரு 500 ரூபா கொடுத்து இன்னும் 10 வருஷம் உங்களை பூக்கட்ட வைக்கலாமான்னு திமுக யோசிக்குதான் வித்தியாசம். இரண்டுக்கும் அடிப்படை வித்தியாசம் எது இல்லை. இளைஞர்களை தொழிலதிபர்களாக்கி அவர்கள் மூலமாக வேலை வாய்ப்பை உருவாக்கலாமா? Modiji start up India, stand up இந்தியான்னு யோசிக்கிறாங்க. இளைஞர்களை போஸ்ட் அடிச்சு ஒட்ட வச்சு கோபாலபுர குடும்பத்தில் 4வது தலைமுறையை தலைவராக்குவதற்கு இளைஞரை பயன்படுத்தலாமா? டிஎம்கே யோசிக்க, டிஎம்கே யோசிக்க. நம்முடைய யோசனை வேறு மாதிரி இருக்கு. குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மீது தமிழகத்திலும் களம் மாறி அந்த நம்பிக்கை இங்கே வர வேண்டும் என்று நினைக்கின்றார். அதனால் நம்முடைய தொண்டர்களை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி. கூண்டையெல்லாம் உடைத்து விட்டு வெளியே வருவதற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். பறப்பதற்கு சக்தி இருப்பதாக நீங்கள் நம்புகின்றீர்கள். நம்மால் முடியும், இது நம்முடைய காலம் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வந்துவிட்டது. அரசியல் அது வந்துவிட்டால் புரட்சி என்பது பின்னால் தானாக வரும். முதல்ல நம்பிக்கை வரும். நம்பிக்கை வந்துட்டா புரட்சி பின்னாடி வர ஆரம்பிக்கும். அதுவும் தமிழகத்தில் அரசியல் புரட்சிக்கான நேரமும் இப்போது தயாராகிவிட்டோம். காரணம், தமிழக அரசியல்ல இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் என்பது இதே போல நடந்துச்சுன்னா தமிழகம் இன்னும் பின்னாடி போக ஆரம்பிக்கும். ஒரு கட்சி, ஆட்சி, குடும்பம், எல்லா இடத்திலும் கட்சியினுடைய ஆட்கள். ரோட்ல எங்க போனாலும் கூட ஒரு பட்டா நிலமா இருந்தா ஒரு திமுக கார வாங்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு ஜேசிபி வச்சு நிரவிக்கிட்டு இருக்கான். எங்க போனாலும் நடக்குது. போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா அந்த ஊர்ல இத்தனை காலமாக பஞ்சாயத்துல பிரச்சனை இருந்த நிலத்தை யாரு பஞ்சாயத்து பண்ணி அதை தீர்க்க முடியாம இருந்தாங்களோ அதை ஒரு திமுக கார துணிஞ்சு வாங்குறான். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கட்ட பஞ்சாயத்து பண்றான். அந்த நிலத்தினுடைய டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறான். நிலத்தினுடைய மதிப்பை 10 மடங்கு உயர்த்துறான். அதுல லே அவுட் போடுறான். அந்த நிலத்தை மார்க்கெட்ல விற்கிறான். அதுல வர்ற பணத்தை கொண்டு வந்து ஓட்டுக்கு பணத்தை கொடுக்கறான். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நடக்குது. எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீங்க வெளியே ஒரு சேரை போட்டு உட்கார்ந்தீங்கன்னா ஒரு 4 திமுக கரவேட்டிக்காரன் 2 பத்திரிகை டாக்குமெண்டோட சுத்திக்கிட்டு இருப்பான். அந்த ஊர்ல வில்லங்கமான நிலத்தை முதல்ல வாங்குவான். அந்த நிலத்துல யாரெல்லாம் வில்லங்க பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தார்களோ அவங்கள உட்கார வைப்பான். அப்புறம் பிரச்சனையை முடிப்பான். விலையை 5 மடங்கு 10 மடங்கு ஏத்தி லே அவுட் போட்டு வைப்பான். திமுகவினுடைய புது விஞ்ஞான ஊழல் தமிழகம் முழுவதுமே எங்கே வேண்டுமானாலும் நாம் பார்க்க முடியும். இது பண்றாங்க. இதை வைத்து அரசியல் நடத்த முடியும். அதிகாரம் இருக்கு என் கையில, அரசு இந்த இயந்திரம் இருக்கு என் கையில, இதை வைத்து சரி செய்து ஆட்சியை தக்க வைக்க முடியும் என்று திமுக நம்புது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திமுகவினுடைய அமைச்சர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் கண் முன்னால். இந்த அமைச்சர் அழுகிய முட்டை கீதா ஜீவன் அமைச்சர் இந்த ஊர்ல நாம பார்த்து, நீங்க எல்லாம் போனீங்க, ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அவங்க வீட்டுல முட்டையெல்லாம் எடுத்து அடிச்சீங்க.
அது தமிழ்நாட்டில் சில பேர்த்துக்கு என்னன்னா, நீங்க கடலூர் பக்கம் போயிட்டீங்கன்னா Annamalai வந்தானா கையை வெட்டிடுவேன் காலை வெட்டிடுவாங்க, நான் போற அன்னைக்கெல்லாம் வெளியே ஓடிடுவாங்க. அதே போல இங்கேயே ஒரு அமைச்சர் இருக்காங்க, Annamalai வந்தானா இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன், ஒன்றும் முடியாது. அதனால இந்த அமைச்சர்கள்லாம் திமுக இது ஒரு புது ஸ்டைல். இந்த திமுக அமைச்சர்களுக்கு இந்த மாதிரி மிரட்டி உருட்டி அவர்களுடைய கட்ட பஞ்சாயத்தை இந்த ஊரில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கீதா ஜீவன் அவர்களும் பேசியதாக நான் அறிகின்றேன். அவர்களும் பேசியதாக. ஏன்னா முழு நாள் தூத்துக்குடியில் இருக்கோம், இங்க தான் சுத்திக்கிட்டு இருக்கோம், தலையில இவ்வளவு முடி இருக்கு, ஒரு முடியை வந்து புடுங்கலாம். அதனால் அதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தயாராகிவிட்டான். ஏன்னா இவர்களை எதிர்க்காம இங்க அரசியல் செய்ய முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் நீ அப்பா பேரை வச்சு அரசியல் பண்ற உனக்கே இப்படி இருந்தா தனித்தன்மையா இருக்கிற நமக்கு எவ்வளவு இருக்கும். அப்பா, தம்பி, கீதா ஜீவன் தலைமுறையில 10 பேர் 15 பேர் அரசியல் இருந்து எங்க போனாலும் கூட 10 பேர் பன்னிக்குட்டி கூட்டமா போற மாதிரி கூட்டிக்கிட்டு அவர்கள் வந்து தூத்துக்குடி மக்களுக்கு நல்லது செய்கின்றேன் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சுயமா வீட்டு வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், மேஸ்திரி வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், கார வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், இதுக்குள்ள யாராச்சும் ஆட்டோ ஓட்டுற அண்ணன் இருந்தாலும் சுயமா செய்யறோம். சுயமாக இருப்பதுதான் நம்மை ஒன்றிணைத்து என்று பாரதிய ஜனதா கட்சியிலே அமர வைத்திருக்கிறது. அதான் நம்முடைய ஐடென்டி. நம்ம ஐடென்டி அதுதான். பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு ஒரு ஐடென்டி கார்டு வேணும் அப்படின்னா சுயமாக தனியாக வாழ்க்கையிலே போராடி கொண்டிருப்பவன் தான் பாரதிய ஜனதா கட்சியில நிலைத்திருக்க முடியும். இல்லாட்டி மித்தவங்க வருவாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, கிளம்பிடுவாங்க, அவங்களுக்கு இந்த கட்சி செட் ஆகாது. இதை திராவிட முன்னேற்றக்காரன் புரிந்து கொள்ளும் வரை இந்த மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்பான். எங்க ஊருக்குள்ள வருவியா, இல்லை எங்க ஊருக்குள்ள வந்துட்டு போயிருவியா, என்னை உன்னை வெற்றுவனால். அதற்காகத்தான் சகோதர சகோதரிகளே, நமக்காக நேரம் வந்து விட்டது என்று சொல்லுகின்றேன். இந்த ஊழலிருந்து வெளியே வரணும்னா பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கணும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் இந்தியா முழுவதுமே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை, அந்த பக்கம் வடகிழக்கு மாநிலத்திலிருந்து குஜராத் வரை எல்லா இடத்துல, நீ குஜராத் எடுத்துக்கங்க, 1984 பாரதிய ஜனதா கட்சிக்கு 2 எம்பிக்கள் இருந்தாங்க. 2 எம்பிக்கள் தான் நமக்கு இருந்தாங்க 84. ஒரு எம்பி குஜராத், ஒரு எம்பி ஆந்திரா. குஜராத்தும் அன்னைக்கு அதே நிலைமையில் ஆரம்பிச்சது, ஆந்திராவும் அதே நிலைமையில் ஆரம்பிச்சது. இன்னைக்கு குஜராத்ல பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா 86% எம்எல்ஏ குஜராத்ல பாரதிய ஜனதா கட்சி, 100% எம்பி பாரதிய ஜனதா கட்சி, 92% உள்ளாட்சி பிரதிநிதிகள் பாரதிய ஜனதா கட்சி. அப்ப குஜராத்தே பாரதிய ஜனதா கட்சி. அங்க டைனோசரை தேடுற மாதிரி ஒரு காங்கிரஸ்காரனை தேடணும். எங்கேயாச்சும் ஒருத்தர் 2 பேர் அந்த ஊருக்குள்ள இருப்பாங்க.
அதே 1984 ஒரு எம்பி இருந்த ஆந்திரா இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாருங்க. எம்பிக்கள் இல்லை, எம்எல்ஏக்கள் இல்லை. காரணம், தொடர்ந்து ஆந்திரால கூட்டணியிலேயே இருந்து கட்சி வளர்வதற்கு, கட்சி கஷ்டப்படுறதுக்கு, கட்சியில் இருக்கும் தலைவர்கள் மீது வெளிச்சத்தை காட்டுவதற்கு ஆந்திராக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா குஜராத்துக்கு வாய்ப்பு கிடைச்சது. தொடர்ந்து 4 எலெக்ஷன் தோத்தாங்க. ஒரு குஜராத் அகமதாபாத் முனிசிபாலிட்டி ஜெயிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் குஜராத்துக்கு வந்தாரு. கேசுபாய் பட்டேல 96 முதலமைச்சர் ஆக்குனாங்க. அதன் பிறகு குஜராத் என்பது நம்முடைய கையில தொடர்ந்து இருக்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னாங்க, 28 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த பிறகு கூட மறுபடியும் மக்கள் 55% ஓட்டு போடுறாங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று.